வவுனியாவில் ஓடிக்கொண்டிருந்த நோயாளர் காவு வண்டியில் இருந்து கதவை துறந்து பெண் வைத்தியர் ஒருவர் கீழே குதித்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்த பொதுமக்களிடம் குறித்த நோயாளர் காவு வண்டியின் சாரதி தன்னை கடத்திச் செல்ல முற்படுவதாக கூறியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து குறித்த நோயாளர் காவு வண்டியின் சாரதி மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். என்ன நடந்தது?
பாயிரதுக்கு இப்ப காரணம் இல்லாம ஒரு பொம்பளை பாய.
பாஞ்சது நான் என்ன செய்யறது?
வவுனியா வைத்தியசாலையில் இருந்து பம்பைமடு ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டியில் உணவு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பம்பைமடு ஆயுர்வேத வைத்தியசாலையில் உணவை கொடுத்துவிட்டு குறித்த நோயாளர் காவு வண்டி வவுனியா வைத்தியசாலை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் இடையில் ஆயுர்வேத பெண் வைத்தியர் ஒருவர், அதுவும் சகோதர மொழி வைத்தியர், அந்த நோயாளர் காவு வண்டியை வழிமறித்து அதிலே ஏறியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக குறித்த நோயாளர் காவு வண்டி வவுனியாவை நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் வேப்பங்குளம் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் அந்த நோயாளர் காவு வண்டியை நிறுத்தி எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து குறித்த நோயாளர் காவு வண்டி மீண்டும் பம்பைமடு நோக்கி புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்தே நோயாளர் காவு வண்டியில் பயணித்த பெண் ஆயுர்வேத வைத்தியர் கதவை திறந்து குதித்து இவ்வாறு தன்னை கடத்திச் செல்ல முற்பட்ட நிலையில் தான் குதித்ததாக அங்கிருக்கின்ற பொதுமக்களிடம் கூறியிருக்கின்றார்.
அவன் ஆயுத டாக்டர் என்ன
சரி, 1000 ரூபாய் நீங்க திருப்பி இங்க வந்த நீங்க நேரா போயிருக்கலாமே.
என்னது பாஞ்சு தெரியாது என்ன?
அப்ப ஏதோ பிரச்சனை நடந்துக்கு ambulance எடுத்துக்கலாம். அதான் அவ பாஞ்சிருக்கிறா, சும்மா பாய மாட்டாதானே. ambulance வர டாக்டர் ஏன் பாயணும்? டாக்டர் பாய தேவையில்லை, ஏன் பாயணும்? டாக்டர் எங்க முன்னுக்கு இருந்தவ பின்னுக்கு பின்னுக்கு யார் யார் இருந்தது?
அவன் அங்கதானே.
பின்னாலதான் பாஞ்சவ. யார் பார்த்தது? பார்த்தாக்கள் யார் பாஞ்சது?
ஆமாண்ணே, ஆயுத டாக்டர் எங்களுக்கு தெரியா என்ன?
தெரியாத ஏன் ஏத்துறீங்க நீங்கள்?
அவனு பேசுறானே, சரி அவன் பேசுறானே.
அப்புறம் தெரியாதுன்றீங்க, பவனோட பேசுறான்றீங்க.
என்ன மௌனியால இருந்தா கொண்ட விட சொன்னேன், மௌனியால விட சொன்னேன்.
என்னப்பா பாயிரதுக்கு ஒரு அர்த்தம் வேணும் தானே? பாயிரதுக்கு இப்ப காரணம் இல்லாம ஒரு பொம்பளை பாய.
பாஞ்சது நான் என்ன செய்யறது?
என்ன?
அண்ணா வைகர டாக்டர் ஏற்று வந்தானே என்ன? சரி, வைகர பேசுறா. நம்பிக்கை தானே ஏத்துறவா ஏறுறவா.
அதனைத் தொடர்ந்து நோயாளர் காவு வண்டி சாரதியை பொதுமக்கள் தாக்கியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக நெடுக்குளம் போலீசாருக்கும் தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. போலீசார் அந்த நோயாளர் காவு வண்டியின் சாரதி உள்ளிட்ட இருவரை கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அவர்கள் அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர நோயாளர் காவு வண்டியையும் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக வவுனியா வைத்தியசாலையின் உதவி பணிப்பாளர் அங்கு சென்று குறித்த நோயாளர் காவு வண்டியை விடுவித்து எடுத்துச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை சார்பாக தெரிவிக்கின்ற போது வேப்பங்குளம் எரிபொருள் நிலையத்தில் எரிபொருளை நிரப்பிவிட்டு வேறு பாதையால் வவுனியா நோக்கி செல்ல முற்பட்ட போது குறித்த பெண் வைத்தியர் இவ்வாறு குறித்த நோயாளர் காவு வண்டியிலிருந்து குதித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இது குறித்து வழங்கப்பட்ட முறைப்பாட்டை மீளப்பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு ஒரு செய்தி சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் வவுனியாவிலே பதிவாகி இருக்கின்றது. உண்மையிலே என்ன நடந்தது என்பது தொடர்பான முழுமையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் குதித்த அந்த பெண் வைத்தியர் தன்னை கடத்தி செல்வதாக கூறியிருக்கிறார். ஒரு பெண் வைத்தியர் இவ்வாறு நோயாளர் காவு வண்டியிலிருந்து குதிக்கின்றார் என்று சொன்னால் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விடயம்தான். அந்த அளவுக்கு நோயாளர் காவலின் சாரதியிடம் கேட்காமல் அவர் குதித்திருப்பார் என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. ஒரு கதைக்கு ஏன் இந்த பாதையால் போறீங்கள் என்று கேட்கின்ற போது நோயாளர் காவலின் சாரதி சொல்லியிருப்பார், நான் வேறு பாதையால் வவுனியா நோக்கி போகின்றேன் என்று கூறியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. யதார்த்தமாக இது நடந்திருக்கலாம். ஆனால் அதனையெல்லாம் தாண்டி குறித்த நோயாளர் காவு வண்டியிலிருந்து பெண் வைத்தியர் குதிக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக உள்ளே என்ன நடந்தது என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. தற்பொழுது அந்த பெண் வைத்தியர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னராக அந்த வைத்தியர் கூறும் தகவலின் அடிப்படையிலே இங்கே உண்மை வெளிவரும். ஆனால் அந்த பெண் வைத்தியருக்கு அழுத்தம் கொடுத்து வைத்தியசாலை நிர்வாகம் இந்த பிரச்சனையை பெரிதாக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. காரணம், மருத்துவத்துறையில் நடக்கின்ற எந்த பிரச்சனையும் உண்மையாக எப்போதுமே வெளிவந்ததும் இல்லை, அதற்கான தீர்வு கிடைக்கப்பெற்றதும் இல்லை என்பதுதான் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.